விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மல்லிகை பூச்செடியில் உள்ள பூவை பறித்து நம்மளே சேல்ஸ் பண்ண போகிறோம். எப்படி பறித்து எப்படி சேல்ஸ் பண்ணுறோங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு சொல்லுதேன். இல்லை, இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ரேட்டு முந்நூறுரூவா இருக்குது ஒரு கிலோ. நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்தோம்னா முந்நூறுரூவா தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கமிஷன் எடுத்துருவாங்க. நூறு நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, இப்போ முந்நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ரூபா எடுப்பாங்க. அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம மீதி எவ்வளோ கிடைக்குன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா கிடைக்கி. நம்மளே நம்மளுடைய பூவை சேல்ஸ் பண்ணதாக இருந்தால் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் பூவை ஐம்பது ரூபா நம்ம வச்சு சேல்ஸ் பண்ணலாம். அப்படின்னா ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஐநூறுரூவா கிடைக்கும். அதை தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா அப்படி நூறு கிராம் பாக்கெட்டில் போட்டு அவ்வளோ நூறு நூறு கிரானா நம்ம வெயிட் போட்டுருவோம். வெயிட் போட்டு பைக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து ஊர்லலாம் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போது நமக்கு நாலஞ்சு ஊர் விற்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூவை நம்ம ஈஸியாக சேல்ஸ் பண்ணிடலாம். அப்படின்னா நமக்கு ஐநூறுரூவா கிடைக்கும். நம்ம கடையில் போடுறதோட நம்மளோட பூவை நம்மளே டேரெக்டாக சேல்ஸ் பண்ணால் தான் லாபம். இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது மல்லிகை பூ போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நீ கடையில் போடாத, இப்படி நீனே சேல்ஸ் பண்ணு, அப்படின்னா நல்லா லாபம் கிடைக்கி அப்படிங்கிறத உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நம்மளோட பூ எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயிகளே, நீங்கள் ஒரு லைக் போட்டிங்கன்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரி விவசாயிகளே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.